வணக்கம் Tamil Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, உளுந்த ஊறவே வைக்க வேண்டாம், உடனே போட்டு உடனே அரைச்சா இந்த மாதிரி சூப்பரான சாஃப்டான இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அவசரமான நேரத்தில் இந்த மாதிரி போட்டு இட்லிக்கு போடுங்க, சூப்பராக சாஃப்டாக இட்லி செஞ்சிடலாம். எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு 2 டம்ளர் வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு களைஞ்சி, இப்போ உடனே களைஞ்சி போடுறதுனால இப்போ நம்ம இதை அலசி எடுத்துக்கலாம். அலசி உளுந்தை ஃபஸ்ட்டு அலசி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிக்கணும். ஒரு 3-4 டைம் கழுவியாச்சு. இப்போ உளுந்து இப்போ அரிசி போட்டுக்கலாம். நான் அந்த உலக்குக்கு 2 டம்ளர் அரிசிக்கு 2 உலக்கு அரிசி போட்டிருக்கேன். நம்ம உடனே அரைக்கிறதுனால 2 டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். நல்லா ஊற வச்சு அரைச்சா 2 டம்ளர் அரிசி 2 டம்ளர் உளுந்து தேவைப்படாது. 1 டம்ளர் தான் உளுந்து போட்டால் 1.5 உலக்கு அரிசி போடலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம டம்ளரில் நான் அளக்கிறேன். 9 டம்ளர் இதுக்கு இருக்கும். 2 டம்ளர் உளுந்துக்கு 9 டம்ளர் அரிசி போடுறோம். கரெக்டாக 9 டம்ளர் இருந்துச்சு இந்த அரிசி. இப்போ இதே நம்ம 1 டம்ளர் உளுந்து போட்டோன்னா, ஊற வச்சு இப்போ நம்ம அரைச்சோன்னா எவ்வளோ போடுவோம்? 1 டம்ளர் உளுந்துக்கு 6 டம்ளர் அரிசி போடலாம். இப்போ 2 டம்ளருக்கு 12 டம்ளர் அரிசி போடலாம். ஊற வைக்காமல் உடனே அரைக்கிறதுனால நான் இவ்வளோ உளுந்தும் அரிசியும் போட்டேன். கம்மியாக அரிசி போட்டுக்கிட்டேன். இப்போ இதை களைஞ்சாச்சு. இப்போ உரலில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஊறவே போடலை. உடனே நம்ம எங்கேயாவது வெளியே போனால் அப்போ இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக இதை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உளுந்தே 150 ரூபா. இவ்வளோ உளுந்து போட்டு அரைக்க வேண்டாம். ஏதாவது அவசர நேரத்தில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிடிச்சி விட்டுட்டுலாம் இருக்க வேண்டாம். இது நல்லா நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கலாம். நான் இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 600-700 தண்ணி ஊற்றி அரைச்சேன். அரை லிட்டருக்கு மேலே தான் ஊற்றி அரைச்சேன். இது நம்ம ஊற வைக்காமல் போடுறதுனால அந்த உரலில் வந்து ஒட்டும். அதனால் அப்பப்போ அதை எடுத்து விட்டு தண்ணி ஊற்றணும்.
நல்லா பொங்க அரைக்கணும், நல்லா மையாக அரைக்கும், கூட கொஞ்சம் நேரம் அரைக்கும். நம்ம இப்போ ஊற வச்சோன்னா கொஞ்சம் டக்குன்னு அரைக்கலாம். இது கூட ஒரு 10 நிமிஷம் ஆகும் அரைக்க. இப்போ எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோன்னா லேட் ஆயிடுச்சுன்னா ஊற போட மறந்துட்டோன்னா அந்த மாதிரி நேரத்தில் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா டைமும் யூஸ் பண்ணாதீங்க. ஆனால் இட்லி செம்ம சாஃப்டாக வரும், சூப்பராக இருக்கும் இட்லி. நல்ல உளுந்து கட்டி ஆயிடுச்சு, மையாவும் அரைச்சிருச்சு. நம்ம எப்போதும் செக்கப் பண்ணுற மாதிரி நீங்கள் செக்கப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்தை வலிச்சிக்கலாம். நான் நல்லா மையாக அரைச்சாச்சு. எல்லா உளுந்தையும் இப்போ வலிச்சு எடுத்துடலாம். எல்லா உளுந்தையும் வலிச்சு எடுத்தாச்சு. அரிசியை அரைக்க போட்டுடலாம். நான் கொஞ்சம் அரிசி கட்டி அரைச்சிட்டேன். மொத்தமாகவே தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். நல்லா மையாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரிசியை நல்லா அரைச்சிடணும். சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ அரிசியும் வலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் மட்டும், இல்லை ஏதாவது மறந்துட்டோம் அவசர நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா 1 கிலோ உளுந்தே 150 ரூபாய்க்கு மேலே வரும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கலாம். நல்லா பிணைஞ்சி வச்சுக்கணும். நல்லா உளுந்தும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகிற லெவலுக்கு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. நல்லா பிணைஞ்சி இப்போ மூடி வச்சிடலாம். காலையில் எவ்வளோ தூரம் பொங்கி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கட்டியாக நான் அரைச்சிட்டேன். நல்லா கிண்டி விடணும். அடி வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டினா தான் குறையும். எந்த அளவுக்கு இருந்துச்சு எவ்வளோ குறையுதுன்னு பாருங்கள். கிண்ட கிண்ட நம்ம ஒவ்வொரு இட்லி ஊற்றும் போதும் கீழே இருந்தே கோரி எடுத்தால் தான் கடைசி மாவு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும் இட்லி. இல்லை மேலே உள்ள இட்லி சாஃப்டாகவும் கீழே உள்ள இட்லி ஹார்டாகவும் இருக்கும். ஒன்று போல் கடைசி வரைக்கும் இருக்கணும்னா கீழே இருந்தே கோரி யூஸ் பண்ணுங்கள். இட்லி சட்டி தண்ணி காஞ்சிருச்சு. நான் கட்டி அரைச்சதுனால ரெண்டு இட்லி ஊற்றுதேன் ஒரு கரண்டியில். நல்ல பன்னு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ தட்டை வச்சிடலாம். அடுத்த தட்டில் இட்லி ஊற்றிக்கலாம். அடுத்த தட்டில் மாவு ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டியில் 2 இட்லி ஊற்றிக்கலாம். ஏன்னா கட்டியாக தான் இருக்குது மாவு. கட்டியாக மாவு அரைச்சா எப்போதுமே கம்மியாக ஊற்றுங்க. இல்லைன்னா ரொம்ப இட்லி பெரிய இட்லியாக இருக்கும். 2 இட்லிக்கு நடுவில் வைங்க, அப்போ தான் வேக்காது. இப்போ மூடி வச்சிடலாம்.
இட்லி இப்போ வெந்துட்டான்னு பார்க்கலாம். நல்லா தண்ணி தெளித்து இட்லியில் கையை விட்டு பாருங்கள். இல்லைன்னா சுடுன்னு பயப்படுறவங்க ஏதாவது கத்தி எதையாவது வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துருந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ தண்ணி நல்லா தெளிச்சிக்கலாம். கையில் ஒட்டவே இல்லை, இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை தட்டில் தட்டிக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா இட்லி எடுக்கும் போது அதில் ஒட்டவே செய்யாது. அப்படி எடுக்கும்போது தெளிக்கலைன்னா இதுக்கு மேலே லைட்டாக தண்ணி தெளிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே தண்ணி தெளித்ததுனால இப்போ தண்ணி தெளிக்கலை. இட்லி சூப்பராக ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. பாருங்கள், நல்ல பன்னு மாதிரி இருக்கும், புசு புசுன்னு இருக்கும். உடனே அரைக்கிறதுனால ஊறாததுனால அப்படிலாம் கல் மாதிரிலாம் இருக்காது. செம சூப்பராக சாஃப்டாக. ஏன்னா நம்ம உளுந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். எப்போதும் உளுந்து கரெக்டாக யூஸ் பண்ணோன்னா நல்லா ஊற வச்சு அரைங்க. அவசரமான காலத்தில் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாஃப்டான பன்னு மாதிரி செம்ம சாஃப்ட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிக்கும்போது எப்படி பூ மாதிரி சாஃப்டாக பிய்யுதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.